இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவு செய்யப்பட்டு பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய முன்னிலையில் இன்று திங்கட்கிழமை காலை பதவி பிரமாணம் செய்து கொண்டார். இந்நிலையில் மன்னாரில் இன்றைய தினம் திங்கட்கிழமை காலை 11:30 மணியளவில் அவருடைய ஆதரவாளர்களால் வெற்றி கொண்டாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. mannar பஜார் பகுதியில் தேசிய மக்கள் சக்தியின் mannar மாவட்ட கிளையினால் வெற்றி கொண்டாட்ட நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. இதன்போது பொங்கல் பொங்கி மக்களுக்கு வழங்கப்பட்டு தமது வெற்றியை அமைதியான முறையில் கொண்டாடி மகிழ்ந்தனர். இதன்போது அவர் வாக்குறுதி வழங்கிய mannar மாவட்டத்தில் உள்ள சில பிரச்சினைகளுக்கு உடனடி தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்றும் கோரிக்கையினை முன்வைத்தனர். குறித்த நிகழ்வின் போது ஆதரவாளர்கள், மக்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மாபெரும் ஒரு மறுமலர்ச்சி யுகத்தை நாங்கள் எவ்வாறு உருவாக்க வேண்டும் என்று இந்த வெற்றியை பெற்றோமோ அதற்கான முழு முயற்சியிலும் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும். அதில் ஒரு பகுதியாக நாங்கள் இதை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இதற்கு பிறகுதான் இந்த நாட்டை அபிவிருத்தி செய்கின்ற அனைத்து துறைகளிலும் நாம் முன்னின்று செயற்பட வேண்டும். இந்த mannar மாவட்ட மக்களுக்கான ஒரு முறையான ஒரு திட்டங்களை வகுத்து இந்த மக்களின் கஷ்டங்களை நீக்கி இந்த மக்களுக்கான அபிவிருத்தி திட்டங்களை எமது அதிமிகு ஜனாதிபதி ஊடாகவும் எமது பிரதிநிதிகள் ஊடாகவும் அதே போன்று கட்சி ஆர்வலர்கள் ஊடாகவும் நாங்கள் செய்வதில் மிகவும் தாழ்மையுடன் இருக்கின்றோம்.
நாட்டின் வளங்களை பாதுகாக்க வந்த ஒருவரினுடைய வெற்றியாகவே நாங்கள் கருதுகின்றோம். அத்தோடு குறிப்பாக புத்தளம் இலவங்குளம் பாதையை திறக்க வேண்டும் எனவும், பேசாலை நகரத்தினூடாக போகின்ற 7 காற்றாலைகளை ரீலோகேட் பண்ணுவதற்குரிய ஏற்பாடுகளை செய்திட வேண்டும் என்றும், அத்தோடு இந்திய இழுவை படகுகளின் ஊடாக ஏற்படுகின்ற தீர்வு தர வேண்டும் என்றும், விவசாயம், சிறு கைத்தொழில், வணிகம் சார் பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி அதிமேதகு அனுரகுமார திசாநாயக்க அவர்களை உரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம் என்பதை உங்கள் மத்தியிலே தெரியப்படுத்துகின்றேன்.